அரசியல்தான் சாதி ஒழிப்பு அரசியல். ஆகவே தேசிய பார்வையோடு பார்வையோடு தமிழக அரசியலையும் அணுக வேண்டியிருக்கிறது. தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளிடையே ஒரு ஒருங்கிணைவை, கூட்டுறவை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. அந்த புரிதலோடு தான் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற கருத்தையும் நாம் முன்னெடுக்கிறோம். இன்றைக்கு இந்திய அரசியலின் மையமாக இந்த கருத்தியல் தான் இருக்கிறது, மதச்சார்பின்மை என்கிற கருத்தியல் அல்லது கோட்பாடு. மதச்சார்பின்மைக்கு ஆபத்து இருப்பதனால் அதனை காப்போம், பாதுகாப்போம் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் அந்த புரிதலோடு தான் இந்த பிறந்த நாளையும் நாம் ஒரு அரசியல் நடவடிக்கையாக மேற்கொள்கிறோம். இயக்கத்தோழர்கள் அந்த புரிதலோடு இந்த நிகழ்வுகளை ஆங்காங்கே ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முன்னணி பொறுப்பாளர்கள், முன்னாள் இந்நாள் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மதச்சார்பின்மை காப்போம் தொடர்பான பரப்புரைகளை பல்வேறு வடிவங்களில் முன்னெடுக்க வேண்டும். ஆகஸ்ட் பதினேழு தான் பிறந்த நாள் என்றாலும் கூட அந்த ஒரே நாளில்தான் இதை செய்ய வேண்டும் என்று இல்லை. தொடர்ந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரையிலும் செய்யலாம், அதை தாண்டியும் செய்யலாம். அடுத்த ஆகஸ்ட் முப்பத்தோரு வரையிலும் முப்பத்தோராம் தேதி வரையிலும் கூட இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கலாம். ஆகவே நிகழ்வு உண்டோ இல்லையோ என்கிற ஐயம் இருக்கலாம். சின்னம்மாவின் உடல்நலம் கவலைக்குரிய நிலையில் இருப்பதனால் அந்த ஐயம் மேலும் வலுவாகி இருக்கலாம். ஏழாம் தேதி கொண்டு வந்து மருத்துவமனையை சேர்த்த போது இருந்த நிலை இப்போது மாறி ஒரு முன்னேற்றத்தை காண முடிகிறது. லேசாக கை கால்களை அசைக்கிறார், கண் விழிக்கிறார். அவருடைய உடல்நலம் தேறி வருவதாகவே நான் நம்புகிறேன். மருத்துவர்களும் நாம் மிகுந்த கண்காணிப்போடு சிகிச்சை அளித்து வருகிறோம். மீண்டு வருவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் இருப்போம் என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையோடு தான் பதினேழாம் தேதி நிகழ்வை தொய்வின்றி நீங்கள் நடத்த வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் மாவட்ட அளவிலான நிகழ்வுகள் தவிர்க்கப்படக்கூடாது. எப்போதும் நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எப்போதும் நாம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் நம்முடைய களத்தில் அதற்குரிய செயல் திட்டங்களோடு இயங்க வேண்டும். ஒரு இடைவெளி ஏற்பட்டால் கூட பெரும் பின்னடைவு ஏற்பட்டுவிடும். சிறு தொய்வு ஏற்பட்டால் கூட பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். அரசியலில் இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும், துடிப்பாகவும் இயங்க வேண்டும். எனவே இது ஒரு தனிநபருக்கான பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று கருத வேண்டாம். தமிழர் எழுச்சி நாள் என்கிற பெயரில் தமிழர்களை எழுச்சி பெறச் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை அழுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பதினாறாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியிலும் நான் சேலத்தில் நடைபெறுகிற மாநாட்டில் நான் பங்கேற்க இசைவளித்திருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு நான் சென்னைக்கு திரும்ப வேண்டும். அதன் பின்னர் மீண்டும் நான் பெரம்பலூருக்கு வர வேண்டும். இந்த சூழல்களையெல்லாம் கருத்தில் கொண்டு தோழர்கள் அவரவர் பகுதிகளில் இருந்து நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க வேண்டும், வெற்றிகரமாக நடத்த வேண்டும், சிறப்புற நடத்த வேண்டும். தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களை ஆங்காங்கே நம்முடைய நிகழ்வுகளுக்காக ஒருங்கிணைக்கலாம். மாவட்ட நிர்வாகத்துக்கு உட்பட்ட மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் அனைவரையும் அரவணைத்து இத்தகைய நிகழ்வுகளை நடத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கவின் செல்வ கணேஷ் படுகொலையை கண்டிக்கிற வகையிலும் தமிழ்நாடு அரசே ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையிலும் தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக ஆர்ப்பாட்டங்களை நடத்தி முடித்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் முகநூல் நேரலை வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.